என்ன கௌரி, என்ன கௌரி சங்கர், என்னதான் இருந்தாலும் எங்க அண்ணன் சொல்ற மாதிரி ஆள் இல்லையே அண்ணன் வளர்த்தினா, ஆனா அனுபவத்துல நீ தான் பெரிய ஆளு.
என்னதான் இருந்தாலும் ஏன்
அதனால நீனே கூப்பிடு உன் கச்சேரி பிள்ளைய.
தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ளே, அடி தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ளே.
தூக்க முடியல
என்ன அது, என்ன நடக்குது? சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இப்படி என்ன?
அந்த பிள்ளைக்கு இடுப்பு கடுப்பு போல. சாமியார யார் இது, என்ன இப்படி தூக்கிட்டு வரீங்க?
தம்பி இருப்பா.
அந்த ஆளு உயிரை கொடுத்து கத்தி கிடக்குறேன்.
யாரு போன சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கப்பா. இந்த பிள்ளை எப்பயுமே கீழே வந்து சுத்தி தான் வரும்.
சரி,
மழை பெய்ய வட்டி மேடையில் டேரக்டாக தூக்கிட்டு வர சொல்லிடுச்சு.
ஆ
மேடையில் தூக்கிட்டு வந்துட்டா 300 ரூபா.
என்னையா எங்கனைக்கு எங்கனே தூக்கி வந்தா 300 ரூபாயா?
300 ரூபா.
அது வீட்டுக்கெல்லாம் கொண்டு போனீங்கன்னா
அண்ணா வீட்டில் போய் விட்டா 100 ரூபாதே.
அது என்னையா கணக்கு? கிணைக்கு கிணைக்கு 300.
200 ரூபா அவ தங்கச்சி கமிஷன் வாங்குற வள்ளி.
அடி தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள, வரும் தை மாசம் பிறந்ததுடனே உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரே.
தாலி வாங்கி தாலி கிராம் எவ்வளோ தெரியுமா? இன்னைய ரேட் 10,110 ரூபா இன்னைக்கு ரேட்.
ஆமா காசு, ஆமா
10,110 ரூபா ஒரு கிராம். இவன் தாலி வாங்கி தருவான் அவன்.
அதெல்லாம் கண்டிப்பா வாங்கி கொடுப்பேன். ஆமா கயிறே போதும்.
ஆமா, இந்த எடுத்து வர சொல்லுவான்.
அடி தை மாசம் பிறந்ததுடனே உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரே. அடி தாய் மாம மகளே, அடி தளர்ச்சியான கொடியே, தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் புள்ள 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 புள்ள. ஆமா தாய்மணி போட்ட புள்ள தங்க நிறம் புள்ள புள்ள, தை மாசம் பிறந்ததுமே தை மாசம் பிறந்ததுமே தாலி உனக்கு கொண்டு வாரே. தாய் மாமே அடியே தாய் மாமே மகளே, அடி தளர்ச்சியான கொடியே, தாய் மாமே மகளே, அடி தளர்ச்சியான கொடியே. ஆமா
தக்காளி பழம் போல.
ஆமா ஆமா ஆமா
இதுதான் கூட்டிக்கிட்டு ஓடுறதோ பத்தியலா? பொம்பளை புள்ளைய நம்பி போனா நீங்க தானே சொன்னீங்க, கழட்டி விட்டாளா பாதியில?
இனி உன்னைய நம்பி வருவனாடி. நேத்தெல்லாம் இப்படி லவக்குன்னு கீழே குதிச்சேன், செகதி இல்லைன்னு தானே குதிச்சேன்.
இன்னைக்கு ஈரடியில
ஈரடி காலு பிடிக்கிட்டு அப்புறம் மாட்டம் அவ்வளோதான், எடுக்க முடியாது. வந்து வந்துட்டு போங்க பாங்கட்டு. பொம்பளைய நம்பி நான் தெரிஞ்சது போதும்.
அக்கா மக ராசாத்தி ராசாத்தி
ஆமா
அடி கல்யாணம் நடந்தா உன்னோடதான், அடி இல்லைன்னா உங்க வீட்டு கழுதையோடதான். என்னது அடிக்குட்டி கல்யாணம் நடந்தா உன்னோடதான், அடி இல்லைன்னா உங்க வீட்டு கழுதையோடதான். தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி, தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி. அடிக்குட்டி கல்யாணம் நடந்தா உன்னோட, இல்லைன்னா உங்க வீட்டு கழுதையோடதான். அடிக்குட்டி கல்யாணம் நடந்தா உன்னோடதான், இல்லைன்னா உங்க வீட்டு கழுதையோடதான்.
ஆமா அடி குங்குமா பொட்டழகி, அடி குங்குமா பொட்டழகி, குளிர்ச்சியான முகத்தழகி, உன் குணமான பார்வையிலே எனக்கு குறைகள் ஏதும் இல்லையடி. அடி கொங்கு நாட்டு கரும்பே, இங்க வெள்ளலூர் குறும்பே, அடி கொங்கு நாட்டு கரும்பே, நம்ம வெள்ளலூர் குறும்பே. குங்குமா பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி முகத்தழகி முகத்தழகி, ஆமா குங்குமா பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குணமான பார்வையில குணமான பார்வையில குறைகள் ஏதும் இல்லை அடி கொங்கு நாட்டு அடியே கொங்கு நாட்டு கரும்பே, என் குற்றாலத்து அரும்பே, கொங்கு நாட்டு கரும்பே, என் குற்றாலத்து அரும்பே. ஆமா
அடி கவுதா அரி குழம்பு வச்சு காடை மீனை வறுத்து வச்சு.
ஆமா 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 ஆமா,
ஆமா, இந்த பிள்ளைக்கு கறி குழம்பு கறி சோறுனா ரொம்ப பிடிக்கும்.
அப்படி இருக்கணும்.
அடி கவுதா அரி குழம்பு வச்சு காடை மீனை வறுத்து வச்சு கையால தின்னத நான் காலம் பூரா காலம் பூரா காலம் பூரா காலம் பூரா கையால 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 தின்னத நான் காலம் பூரா மறக்கலடி.
ஆமா
மனசு இருந்தா அடி உனக்கு கொஞ்சம் மனசு இருந்தா, மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடி மறுபடியும் சுகத்தை கள்ளி தாடி. அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடி மறுபடியும் சுகத்தை கள்ளி தாடி தாடி தாடி.
ஆமா. அடி கொட்டாச்சி கொம்பு ரெண்டும், அடி கொட்டாச்சி கொம்பு ரெண்டும் குலுங்கி ஆடு அழகினிலே.
ஆமா,
கொட்டாச்சி கொம்பு ரெண்டும் குலுங்கி ஆடு அழகினிலே. அடி கொட்டாச்சி கொம்பு ரெண்டும் குலுங்கி ஆடு அழகினிலே. குமரி கடல் அழகியோ எம்மம்மா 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 ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. குமரி கடல் அழகியோ இவளழகில் மயங்குமாடி, குமரி கடல் அழகியோ இவளழகில் மயங்குமாடி. மனசு இருந்தா உனக்கு மனசு இருந்தா, மனசு இருந்தா அடியே மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, மலர் விழிகை சுகத்தை கள்ளி தாடி தாடி. நீ மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி வாடி, மலர் விழிகை சுகத்தை கள்ளி தாடி தாடி. போடுறா.
இதோ இதோ என் பல்லவி இப்போது கீதமானது, இவள் உந்தன் சரணம் என்றால் அப்போது வேதமானது.
இதெல்லாம் டூ மச்.
இதோ இதோ என் பல்லவி. சிவி சினுக்கெடுத்து பூவ எடுத்து வந்த புது பொண்ணு, சிவி சினுக்கெடுத்து பூவ எடுத்து வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. மாப்பிள்ளை கையால மாலைய நீ வாங்கு, மன்மத போட்டாலே மல்லிகை பூவாளந்தா. சிவி சினுக்கெடுத்து பூவ எடுத்து வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே.
கரும மரத்திலதான் கருங்குயில் ஒண்ணு குந்தி ஜோடி தேடித்தான் சோகமாக கூவுறப்போ என்னதான் நினைச்சுக்குவேன் சாமி சாமி, எனக்கு எத்த பொண்ண நீ காமி காமி. என்னதான் நினைச்சுக்குவேன் சாமி சாமி, எனக்கு எத்த பொண்ண நீ காமி காமி. அடியேறாத மலை மேல இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு ஏறி உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா என் சொல்ற கண்டுகளா. சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள ஓனப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி. சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள ஓனப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி. உனப்பானா இருக்கேன் உனலா வருவேன், உனப்பானா இருக்கேன் உனலா வருவேன். இள மனசு இள வயசு என பாடப்படுத்துதடி. சொன்ன சொல்லு சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள உனப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி. ஆமா.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?